அனைவருக்கும் வணக்கம். மௌரியர்கள் மௌரியர்களின் நிர்வாகம் என்ற தலைப்பில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மௌரியர்களின் மத்திய நிர்வாகம் என்ற தலைப்பில் பார்த்துட்டு இருந்தோம். மௌரியர்களின் அந்த மத்திய நிர்வாகத்தில் அரசர், மந்திரி பரிஷத், யுவராஜா, சேனாதிபதி, புரோஹிதர் அப்படின்ட்டு முக்கியமான அமைச்சர்களை பார்த்துருந்தோம். இப்போ இந்த மந்திரி பரிஷத்துக்கு கீழே சில அத்தியக்ஷா அப்படின்ட்டு சில அதிகாரிகள் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி அதிகாரிகள். அவங்கள பற்றி இந்த டாப்பிக்கில் காணலாம். இப்போ முதல் கேள்வி, மௌரிய நிர்வாக அமைப்பு பற்றி கீழ்காணும் உத்தரவுகளில் சரியானவற்றை தேர்வு செய்யவும். ஏ, மௌரிய நிர்வாக அமைப்பு மையப்படுத்தப்பட்ட மற்றும் அதிக அதிகாரத்துவம் மிக்கது, சரியானது. மௌரிய பேரரசு மூன்று மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது, தவறு. மொத்தம் நான்கு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. தலைநகர பகுதியோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஆகாரங்கள் கிராமங்களாக பிரிக்கப்பட்டன, இது சரி. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, நாடு நாடு வந்து நான்கு அஞ்சு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. மாகாணங்கள் அகரங்கள் எனப்படும் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. இந்த மாவட்டத்திற்குள்ள நகரம், கிராமம், நகரிகா, கிராமிகா அப்படின்ற ஒரு பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தன. நாடு, மாகாணங்கள், அகரங்கள், நகரங்கள் மற்றும் கிராமங்கள். மௌரிய பேரரசில் ஒரே ஒரு துறை மட்டும்தான் இருந்தது. இதுவும் தவறானது. கிட்டத்தட்ட பதினெட்டுக்கு மேற்பட்ட துறைகள் இருந்தன. மௌரிய நிர்வாகத்தில் சாமஹர்த்தா மற்றும் சன்னிதத்தாவை தவிர எந்த வகையான அதிகாரிகள் இருந்தன? யாருன்னு பார்த்தீங்கன்னா அத்தியக்ஷா அத்தியக்ஷா அப்படின்ற அதிகாரிகள் இருந்தன. இப்போ இந்த சன்னிதத்தா யாரு, சாமஹர்த்தா யாருன்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். மௌரிய நிர்வாகத்தில் சாமஹர்த்தா மற்றும் சன்னிதத்தா எந்த பதவிகளுக்கான அதிகாரிகள்? ரொம்ப மிக முக்கியமான அதிகாரிங்க இவங்க. இவங்க யார்? சாமஹர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் சேகரிப்பாளர். சன்னிதத்தா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸரி ஆஃபீஸர், கருவூல அதிகாரி. அப்போ சாமஹர்த்தா யாருன்னு தெரியணும், சன்னிதத்தா யாருன்னு தெரியணும். சாமஹர்த்தா என்பவர் வருவாய் சேகரிப்பாளர், டாக்ஸ் கலெக்டர். சன்னிதத்தா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸரி ஆஃபீஸர், அதாவது கருவூல அதிகாரி. இது ரொம்ப மிக முக்கியமான கேள்வி. மௌரிய நிர்வாகத்தில் கீழ்காணும் எந்த அதிகாரி எவ்வாறான துறையை கையாண்டார்? இப்போ ஏ பார்த்தீங்கன்னா அகார அதிக்ஷா, அவர் யாருன்னா சுரங்க தலைவர், இது சரியாக உள்ளது. பி அகபாலா அதிக்ஷா, இவர் வந்து கணக்குக்கான தலைவர், இதுவும் சரியாக உள்ளது. மூணாவது சீதா அதிக்ஷா, சிறை தலைவர், இது வந்து தவறாக உள்ளது. சீதா அப்படின்னும் போது அது வந்து விவசாயத்துறை, சீதா அத்தியக்ஷா விவசாய தலைவர். அப்போ சி மட்டும் தவறானது, மீதி மூன்றும் சரியானது. சீதா அத்தியக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த சீதா அத்தியக்ஷா என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாய தலைவர்.
அடுத்து ரெண்டாவது, அகார அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த அதார அதிக்ஷா அகார அதிக்ஷா என்பவர் யார்? அகார அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த அகார அதிக்ஷா என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரங்க தலைவர், மைமிங் இதுக்கான தலைவர் தான் வந்து அகார அதிக்ஷா. அகபால அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? அகபால அதிக்ஷா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணுற தலைவர், கணக்குகளின் தலைவர், அந்த அக்கௌண்ட்ஸை கரெக்டாக பார்த்துக்கிற தலைவருக்கு பேர் தான் வந்து அகபால அதிக்ஷா. குப்பிய அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த குப்பிய அதிக்ஷா அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வனப்பொருட்களின் தலைவர். இந்த வனப்பகுதிகளை கணக்கு பண்ணும் அதிகாரி தான் வந்து குப்பிய அதிக்ஷா, வனப்பொருட்களை பாதுகாக்கும் காட்டுகள் காடுகளின் தலைவர். கோஸ்தாரகா கோஸ்தாகரா அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த கோஸ்தாரா அதிக்ஷா அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தைகளின் தலைவர். அதாவது அங்கே இருக்கிற கடைகள் அதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்தாரா அதிக்ஷா. லக்ஷண அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த லக்ஷண அதிக்ஷா அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணய தலைவர். நாணயம்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா மின்ட், அதாவது நாணயங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளுக்கான தலைவர் வந்து லக்ஷண அதிக்ஷா. துலமான பௌத்த அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? துலமான பௌத்த அதிக்ஷா, இது ஏற்கனவே துலாம் அப்படின்னாலே அது எடையை குறிக்கும். அப்போது இதுக்கான இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எடை மற்றும் அளவீடுகளின் தலைவர், சரியாக தான் பார்க்குறவர் தான் வந்து துலமான பௌத்த அதிக்ஷா. பன்னிய அத்தியக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த பன்னிய அத்தியக்ஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகம் மற்றும் வர்த்தகத்தின் தலைவர், ட்ரேடு, அந்த வர்த்தகத்தோட தலைவர் தான் வந்து பன்னிய அத்தியக்ஷா. சுரா அத்தியக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த சுரா அத்தியக்ஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா கலால் துறையின் அதிகாரி, கலால் துறை இதோட தலைவர் தான் வந்து சுரா அத்தியக்ஷா. பட்டான அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த பட்டான அதிக்ஷா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துறைமுகம், போர்ட், இதோட இதுக்கு அதி பொறுப்பானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டான அத்தியக்ஷா, அதோட தலைவர் அவர் தான். சமஸ்தா அத்தியக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? சம்ஸ்தா சம்ஸ்தா அத்தியக்ஷா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டெல்லாம் மேற்பார்வையாளர், சந்தைகளின் மேற்பார்வையாளர் தான் வந்து சம்ஸ்த அத்தியக்ஷா. இங்கே நக்ஸ்ன்னு கொடுத்துருக்குது. நவ்ய அத்தியக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? நவ்ய அத்தியக்ஷா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கப்பல்களின் கண்காணிப்பாளர், படகு கப்பல்களோட கண்காணிப்பாளர் தான் வந்து நவ்ய அத்தியக்ஷா. நவ்ய.
சுல்கா அத்தியக்ஷா, இந்த சுல்க அத்தியக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுங்கசாவடி வசூலிப்பவர், அவர் தான் வந்து சுல்க அதிக்ஷா. லோக அதிக்ஷா, லோ அதிக்ஷா எது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கண்காணிப்பாளர், லோ அதிக்ஷா. அப்போது இரும்போட அந்த மேன்மைத்தன்மை காரணமாக இரும்புக்கு என்று ஒரு தலைவர் கண்காணிப்பாளர் இருந்துள்ளார், லோ அதிக்ஷா. அதிஷாக்களுக்கு உதவியவர்கள் யார், அவர்களுடைய அசிஸ்டன்ட் மாதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் உளவாளிகள். இவங்க எல்லாமே வந்து அத்தியாட்சர்களுக்கு உதவியவர்களாக இருந்தனர். நன்றி. இதனுடைய.